இந்த ஃபார்ம்ல கொண்டு வந்தா இது த இது என்ன ஆயிருதுன்னா இது இந்த தா இந்த தா வந்து உங்களுக்கு திருப்பி தால மாறிடுது. அப்போ இதுதான் மாறி இந்த மாதிரி மாறிடுது. இத்தா இத்த ஓகே. அதே மாதிரி தால் ஜக்கர is ஜக்கர தால மாத்தியாச்சு. ஃபர்தர் என்ன ஆயிருது, இந்த தால் வந்து அசிமிலேட் ஆயிருது. திருப்பி தால மாறி இத்தக்கர் இத்தக்கர். கிளியர்? இத்தக்கர். இது ஜஹம நம்ம பெரும்பாலும் பார்த்துருக்கோம். ஜஹம இஸ்தஹம ஆர் இஸ்தஹம. இஸ்தஹம இருக்கு, இந்த தா வந்து தாமா இருக்கு. ஸோ எய்தர் தால மாறும், ஃபர்ஸ்ட் ரேடிக்கல் உள்ள அந்த லெட்டர் தா, இல்லாட்டி தோவா மாறும், ரெண்டு தான். இப்போ ஃபர்ஸ்ட் ரேடிக்கல் தா ஜால் ஜா இருந்தா தாவம் தாலா வந்து தா வந்து தாலா மாறுது. இதே ஃபர்ஸ்ட் ரேடிக்கல் இதே ஃபர்ஸ்ட் ரேடிக்கல் ஸ்வாது வாது துவா துவா இருந்தா this தா will change to துவா. ரெண்டே ரெண்டு திங், ஒன்று தாலா மாறுது, இல்லை இந்த எக்ஸ்ட்ரா அடிஷனல் தாவை நம்ம போடுது துவா மாறுது. இப்போ சொபர இருக்கு, இஸ்தபர, this becomes istabara, right? He had patience. அதே மாதிரி தொரப இது தொரப, தொலா இத்தொலா. இங்க இப்போ தலா பாருங்க, தொலா தொலா என்ன ஆயிரும்? தாக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்றோம்? தாவை மாற்று தோவா மாற்றணும். ஸோ தோவா மாற்றும் போது இங்கே ரெண்டு தோவா இருக்கு. ஃபர்தர் என்ன ஆயிருது? இத்தலா. Right? He knew. ظلم إذ ظلم, he put up with wrong, it become for إذ ظلم. So إذ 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 ظلم for إذ ظلم.
Third point very important. If the first article is vav, இங்க ஒன்றும் எக்ஸ்ட்ரா லெட்டர் வராது. தோவோ இந்த தாவோ அல்லது தாலா தாலாவோ அல்லது தோவோ மாறாது. ஆனா என்ன ஆயிரும், அந்த வாவ் வந்து டிரா கெட்ஸ் அசிமிலேட்டட், டிராப் ஆயிரும். சரிங்களா? இங்க பார்த்தது நம்ம தா வந்து தாலா மாறிடுச்சு, தா வந்து தோவா மாறிடுச்சு. ரெண்டு கண்டிஷன். இந்த மூணாவது கண்டிஷன் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் வாவா இருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் வஜத, அஹத, உதாரணமா இங்க வஹத கொடுத்துருக்காங்க, இத்திஃபாச வஹத. என்ன அது பார்த்தீங்களா? இத்தஹத. It was needed for யுத்தஹத, assimilation ஆயிரும். வகா இத்தகா, he feared, he protected himself, correct? For யூத்தக. இந்த மூணு விஷயங்களும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். முதாரி ஃபார்ம் நான் மேலே ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இல்லை இப்போ பார்க்க வேண்டியது பாருங்க மஸ்தர் ஃபார்ம். மஸ்தர் ஃபார்ம் வந்து இஃப்தியால் பேட்டர்ன் வசன். பட் உங்களுக்கு இன்திதாருன் இஸ்திமாவுன் இஃப்தியாருன் it is for இஃப்தார இஃப்தைரு, இஃப்தார இஃப்தைரு ஆக்சுவலி, பட் இஃப்தாரு இது என்ன மாதிரி இருக்கும்? ஃபஅல் அஜ்வஃப், அதில் இஃப்தியாருன். பட் இல்திகாவுன் நாக்கிஸ். நாக்கிஸ் எப்படின்னாலும் முன்னாடி முன்னாடி இதே சேம் முன்னாடி படிச்சிருக்கோம், வேற விதத்தில் படிச்சிருக்கோம். இந்த யாருக்கு பதிலாக ஹம்சா வந்து இல்திகாயும் you have இல்திகாவும். ரைட், நெக்ஸ்ட் அண்ட் இஸ்முல் ஃபாயில் இப்போ பார்த்துட்டோம். அந்த முதாரில் உள்ள யாவை எடுத்துட்டு ஹர்ஃப் மீம் வித் தம்மா ஆட் பண்ணுவோம். இது ஒரே நோட் புக் ஃபாஸாக கொடுக்குறது என்னென்னா, இஸ்முல் ஃபாயில் வித் மும்தஹினுன் மும்தஹனுன். மும்தஹின்னா மும்தஹினுன் மும்தஹனுன். மும்தஹினுன்னா எக்ஸாமினர், மும்தஹினுன் the person who has been examined. Okay, இப்போ நான் வந்து மும்தஹின், நீங்கள் வந்து மும்தஹன். நான் உங்க எக்ஸாம் வைக்கிற ஆள், நீங்கள் எக்ஸாம் எடுக்கிற ஆள். மும்தஹன் ஃபதா அல் கஸ்ரா. இது முக்கியமான வந்து இந்த முதாஃப் அண்ட் அஜ்வபுப்ஸ். அதில் இஸ்முல் ஃபாயிலும் இஸ்முல் மஃபூலும் ஒரே மாதிரி ஃபார்ம் இருக்கும். உதாரணமா எஷ்தக்கு எடுத்துக்கோங்க. எஷ்தக்கு யஷ்தக்கு, he derives யஷ்தக்கு. இதோட ஃபார்ம் வந்து முஷ்தக்குன். இந்த முஷ்தக்குன் வந்து இஸ்முல் ஃபாயிலுக்கும் அதான், இஸ்முல் மஃபூலுக்கும் அதான். எப்படி பாருங்க. ஸோ முஷ்தக்கிக்குன்னு வருது, காஃப் ரெண்டு காஃப் ஐடென்டிக்கலாக இருக்கு. அப்புறம் என்ன இதுதான் பண்ணி முஷ்தக்குன்னு மாத்திடுவோம். அதே மாதிரி முஷ்தக்குன்னு இருக்கு. ஏன்னா இஸ்முல் ஃபாயில் கஸ்ரா கொடுப்போம் செகண்ட் ரேடிக்கலுக்கு, இங்கே செகண்ட் ரேடிக்கலுக்கு ஃபதா தருவோம். முஷ்தகிக்குன் இஸ்முல் ஃபாயில், முஷ்தக்குன் is இஸ்முல் மஃபூல். பட் ரெண்டுமே ஃபர்தர் சேஞ்சஸ் வந்து they will undergo further changes. என்ன ஆகும், ரெண்டுமே ஐடென்டிக்கலாக இருக்கனால முஷ்டக்குன்னு மாற்றுவோம். இங்கே ரெண்டும் ஆயிரம் முஷ்டக்குன்னு மாற்றுவோம். அப்போ ரெண்டுத்துக்கும் முஷ்டக்குன் தான். இஸ்முல் ஃபாயிலுக்கும் முஷ்டக்குன் தான், இஸ்முல் மஃபூலுக்கும் முஷ்டக்குன் தான். So based on the context we should understand whether uh, which one uh, relates to ismul fa'il, whether it is relates to ismul fa'il or ismul maf'ul வந்து நம்ம கான்டெக்ஸ்ட் வச்சு கண்டுபிடிச்சிடணும். இந்த சேம் வே இந்த ஃபெயில் முதாஃப் இது இருக்கு, இந்த சேம் வே ஃபெயில் அஜ்வப்ஸ்க்கும் அதே தான். இஃப்தார இஃப்தாரு, he selects mukhtarun which stands for mukhtairun ismul fa'il and mukhtayirun for ismul maf'ul. Mukhtayirun ismul fa'il with kasra, mukhtayirun for ismul maf'ul for fataha with fataha. Whereas ரெண்டுத்துக்கும் சேர்த்து mukhtarun. Mukhtar means the person who is who is selecting, and mukhtar means is one person who is selected. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்தார்னு சொல்லுவோம், who has been selected. இஸ்முல் file and இஸ்முல் ஜமான் அல் மகான். உங்களுடைய இஸ்முல் மஃபூல் தான் உங்களுடைய இஸ்மு ஜமான் அல் மகான் தான் செயல்படுது. உதாரணமா முஜ்தமாஉன் ஃபார் இஸ்தமா, முஜ்தமானா லிட்டரரி மீனிங் வந்து society, literally place of gathering, எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய இடம். முல்தசம் ஃப்ரம் இல்தசமா இல்தசிமு முல்தசம், பிளேஸ் ஆஃப் எம்ப்ரேசிங், தழுவக்கூடிய இடம். It is the name given to the part of the Kaaba which lies between the black stone and the door. அவர் டோருக்கும் இந்த பிளாக் ஸ்டோன் நடுவில் உள்ள இடத்து பேரு முல்தசம் சொல்லுவாங்க. It is sunnah to embrace this part. அந்த இடத்த தழுவுறது வந்து தழுவுறது வந்து சுன்னா. அது பேர் நம்ம என்ன சொல்லுவோம், முல்தசம் சொல்லுவோம். ஓகே, இது பாயிண்ட் நம்பர் டூ ஈஸி. எப்படி இன்ஃபாயில போன பாபில் பார்த்தோமோ அதே மாதிரி இங்க உங்களுக்கு ஹம்சத்துல் வசல் வரும்போது அந்த ஹம்சத்துல் வசலுக்கு சாரி இந்த இன்ஃபாயில உள்ள எப்படி அந்த அலீஃப் ஹம்சத்துல் வசலோ அதே மாதிரி தான் இஃப்தாயில உள்ள பாபுல ஹம்சத்துல் வசல். என்ன ஆயிரும், நம்ம ஹம்சத்துல் இஸ்திஃபாம் இன்ட்ராகேட்டிவ் பார்ட்டிகல் சேர்க்கும் போது அந்த அலீஃப் ஹம்சத்துல் வசல் வந்து டிராப் ஆயிரும். உதாரணமா ஆ இன் ததர் தனி, ஆ வந்து கொஷின் டேக், இன் ததர் தனி இன் ததர் the you waited for me இல்லையா? முன்னாடி வந்து நீங்க கொஷின் டேக் கொண்டு வரீங்க, ஆ இந்த அலிஃப் வந்து டிராப் ஆயிரும், இந்த ஹம்சத்துல் இஸ்திஃபாம் அது இங்க வந்துடும். குரான்ல இருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பனாத்தி அல்ல பனீன். இதல் ஃபுஜாய் வந்து இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்டான concept. It is use to express surprise. சர்ப்ரைஸை வெளிப்படுத்துறதுக்காக பயன்படுத்துறது தான் இந்த இதுதான்.
ரெண்டாவது நம்ம வெளியே உதாரணம் இங்க கொடுத்துருக்காங்க, வெளியே கதவு தட்டுற சவுண்டு கே கேட்குது, நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டு வராங்கன்னு போய் பார்க்குறோம். ஆனால் எதிர்பாராதமா போலீஸ் நிற்கிறாரு. அப்படி இருந்தா நம்ம என்ன செய்வோம்? ஒரு எக்ஸ்பிரஸை பயன்படுத்துவோம். அது பேர் தான் இதல் ஃபுஜாயியா. So to express this unexpected turn of event you use இதல் ஃபுஜாயியா. இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன் வந்து கையாளும் போது நம்ம இதை ஃபுஜாயா பயன்படுத்துவோம். அந்த இதல் ஃபுஜாயினா இதா ஆஃப் சர்ப்ரைஸ். கரஷ்டு ஃபைதா ஷூத்தின் பில் பாபி. I went out and to my surprise there was a policeman at the door. Okay, இங்கே டு my சர்ப்ரைஸ்லாம் இங்கே எதுவும் இல்லை, பட் எக்ஸ்பிரஷன் வச்சு இந்த இதால் ஃபுஜாயை வச்சு நம்ம வந்து to surprise to my surprise வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறோம். இதுல முக்கியமான இது ஆஃப்டர் துஹுலுல் ஃபா இங்கே ஒன்று இருக்கு. ரெண்டாவது ஆஃப்டர் இதை முப்ததா வந்து இஸ் இன்டெஃபினட்டாக பயன்படுது, அது நம்ம பார்க்கணும். Okay, if one of us throws his walking stick, nothing happens except that his position changes from vertical to horizontal. அழகான இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு கைத்தடியை தூக்கி எறிகிறோம்னா அது என்ன ஆகும்னா, அது பொசிஷன் வந்து வெர்டிகல்ல இருந்து ஹாரிசன்டலாக போய் விழும். வேற என்ன ஆகும்? ஆனா when Musa alayhi salam dropped his stick, something unexpected happened. It turned into a snake. Musa alayhi salam தூக்கி எறிகிறாங்க, அல்ல எறிய சொல்றேன், எரிஞ்சவொடனே என்ன ஆயிருது, அந்த ஸ்டிக் வந்து ஸ்னேக்காக மாறுது. இது வந்து நம்ம என்ன செய்வோம், பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமான தெரியும். அப்போ ஹோலி குரான் அது பதிவு செய்யுது. Quran uses Idha of surprise to express this event. ஃபல்கா அசாஹு, அவர் தூக்கி எறிகிறாங்க, drop அசாஹு is stick. ஃபஇதா ஹிய சுஅபானு முபீன், and to the surprise was a snake visible. முபீன்னா வெளிப்படையான ஒரு, சுஅபான்னா பாம்பு, ஒரு வெளிப்படையான ஒரு பாம்பு வந்து தெரிய தெரிந்தது. எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க. وَنَزَعَ يَدَهُ, இன்னொரு ஆயத்தை பாருங்க. فَإِذَا هِيَ بَيْضَاءُ لِلنَّاظِرِينَ, and he drew his hands and to the surprise, அவங்க கையை அவங்க எடுத்தாங்கன்னா, சட்டைக்குள்ள இருந்து எடுத்தாங்கன்னா, பைக்குள்ள இருந்து எடுத்தாங்கன்னா, சட்டப்பையில இருந்து எடுத்தாங்கன்னா, فَإِذَا هِيَ بَيْضَاءُ لِلنَّاظِرِينَ, it was a, it was white to the beholders. பார்க்குறவங்களுக்கு வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருந்துச்சு கை, சரிங்களா? அப்போ இது வந்து ஆச்சரியம் தானே. இந்த இந்த இதாக தான் நம்ம இதால் ஃபுஜாயின்னு சொல்றோம். Two things to be noted here என்னன்னா, ஃபா is usually prefix to இதா. ஃபா வந்து பெரும்பாலும் இதா கூட நம்ம வந்து கொண்டு வருவோம். ஆனால் ரெண்டாவது பாயிண்ட், இந்த முப்ததா அக்கரிங் ஆஃப்டர் இதா of surprise maybe indefinite. இந்த முப்ததா வருது பார்த்தீங்களா இதாக்கு அப்புறம் அது வந்து இன்டெஃபினட்டாக இருக்கலாம். தஹல்து அல் குர்ஃபத ஃபைதா ஹையத்துன் அல சரீரி. பாருங்க, ரூம்குள்ள உள்ள நுழைஞ்சேன், டு my ச ஷாக், ஒரு ஸ்னேக் வந்து பெட் மேல இருந்துச்சு. அப்ப ஹையத்துன் it is your முப்ததா, it is indefinite அல சரீரி ஜார் மஜ்ரூர்.
Correct? Okay. So this Idha is Idha al-Fujaiya and Hayyatun, that is your Mubtada. It's like in Nakira position. Ala Siriri is jar majrur. Point number four, the verb Zanna, இது நம்ம வந்து புக் டூல படிச்சிருக்கோம். ஆனா அங்க படிச்சது வந்து அசுன்னு அன்னல் இம்திஹான கரீபுன் வித் அண்ணாவோட மட்டும் படிச்சோம். ஏன்னா துத்தர் ஃபாசப் இன்ன அண்ணை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அண்ணாவை பத்தி சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அதுன்னு வந்துச்சு, I assume that, I think that படிச்சோம். இங்க என்ன இருக்குன்னா அது டூ ஆப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்குது. அந்த ஆப்ஜெக்ட்ஸ் வந்து ஒரிஜினலி முப்ததா ஹபர் சொல்றாங்க. உதாரணமா அல் இம்திஹானு கரீபுன் அதுன்னுல் இம்திஹான கரீபுன். இப்போ அதுன்னு ஆப்ஜெக்ட் இம்திஹான ஒரு மஃபூல், கரீபுன் இன்னொரு மஃபூல். ஓகே, இந்த ஆப்ஜெக்ட் ஒரிஜினல் என்ன சொல்றாங்க? Which are originally முப்ததா ஹபர். I think the examination is near. Here imtihan is the first object and the Karibun is the second object. Clear? فالمدير ياتي غدا، المدير أظن المدير ياتي غدا، أظن verb المدير مفعول به number one، ياتي غدا جملة فعلية coming as a second object في محل نصب، in the base of نصب. So zanna may be followed by anna or an. அன்னவோ அல்லது அன்னவோ வரலாம். அல் இம்திஹானு சஹலுன் அதுன்னு அன்னல் இம்திஹான சஹலுன். இப்போ அண்ணா வந்துடுச்சு, அப்போ நீங்க இஸ்மு இன்ன இஸ்மு அன்ன கபூர் அண்ணா அதை பத்தி தான் பேசணும். ஓகே, அதே மாதிரி யர்சுபு அஹமது மா அதனத்து அன் யர்சுபு அஹமது, I did not think that Ahmad would fail. நான் அஹமது ஃபெயில் ஆகணும்னு நினைச்சு கூட பார்க்கல. இப்போ அன் யூஸ் பண்றீங்க. யர்சுப ஃபெயில் முதாரி மன்சூபுன் பி ஃபதஹா, அஹ்மது is file. Okay, இது குரான்ல வந்து ரெண்டு விஷயமும் இடம்பெற்றதுனால துக்தர் ஃபாசா வந்து அதை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, பாயிண்ட் நம்பர் ஃபைவ் பாருங்க, வெரி இம்பார்ட்டன்ட். இந்த வேர்ப் தஹல் இருக்குல்ல, இது இன்ட்ரான்சிட்டிவாகவும் வரும், டிரான்சிட்டிவ். இது நம்ம முன்னாடியே நம்ம படிச்சிருக்கோம். எப்போ டிரான்சிட்டிவ் எப்போ இன்ட்ரான்சிட்டிவ் வரும் அது நம்ம குரான் வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து துக்தர் ஃபாசா கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஒன்று தஹல் ஜன்னத்து, இங்க பாருங்க வலம்மா எதுகுல் ஈமான் ஃபி குலூபிக்கும். இங்க தஹல வந்திருக்கு, ஃபீ வரல. இங்க தஹல வந்து இதுகுல் எதுகுல் வந்திருக்கு, அதாவது தஹல எதுகுல், அதான் அதோடைய இஸ்தான் வந்திருக்கு, முதாரி வந்திருக்கு, ஆனா ஃபீ வந்திருக்கு. அதே மாதிரி வதுகுலி ஃபி இபாதில ஃபீ வந்திருக்கு, வதுகுலி ஜன்னத்தில ஃபீ வரல. இப்போ கிராமர் என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது நம்ம இந்த பிளேஸ் ஸ்பெசிஃபிக் பிளேஸாக இருந்தால் இல்லை, ஹவுஸு, பார்க்கு, மாஸ்க்கு, ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி விஷயத்த பேசும்போது அங்கே ஃபீ பயன்படுத்த மாட்டோம். உதாரணமாக தஹலு தகல்து அல் மஸ்ஜித, நான் ஒரு பள்ளிவாசலுக்கு உள்ள போனேன். தகல்துல் பைத்த, தகல்துல் முஸ்தஷ்ஃபா, தகல்து அல் குர்ஃபத்தை, அங்க வந்து எல்லாமே ஸ்பெசிஃபைட் பிளேஸ் எல்லாம் அங்க ஃபீ தேவையில்லை. ஆனா நான் இஸ்லாமுக்குள்ள வந்தேன், எக்ஸாமினேஷனுக்கு உள்ள உள்ள நுழைஞ்சேன், ஒரு எக்ஸாமினேஷனுக்கு போனேன், அதெல்லாம் வந்து ஸ்பெசிஃபைட் பிளேஸ் கிடையாது, கண்ணுக்கு தெரியாது இல்லையா? இம்திஹான் வந்து ஒரு கான்செப்ட் எக்ஸாம், இஸ்லாம் வந்து ஒரு அக்கீதா பிலீஃப், கண்ணுக்கு தெரியாது. அப்புறம் நம்ம அன்ஸ்பெசிஃபைட் கேட்டகரியில பேசும்போது அங்க வந்து ஃபீ வந்து யூஸ் பண்றோம், கரெக்ட் தானே? தகல ஜன்னத்துக்குன்னா இந்த இடத்துல வந்து ஜன்னத் வந்து அந்த சூரத்து காஃப்ல அந்த நபரோடைய அவருடைய கார்டன், கார்டன் வந்து ஒரு ஸ்பெசிஃபைட் பிளேஸ், கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு இடம். அப்போ when he entered his garden, அப்போ அந்த ஃபீ அதனால தான் அங்கே வரல. ஓகே, அஃப்கோர்ஸ் நவுதுபில்ல நம்ம இதை வச்சு நம்ம சொல்ல முடியாது, ஐ மீன் சொல்லக்கூடாது. குரான் தான் அரபிக் கிராமர். இங்கே வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இங்கே ஜ ஜன்னா வந்து it's a special place, so Allah has not used here fi. So நம்ம அதனால தான் இந்த மாதிரி இங்கே பயன்படுத்துகிறோம். நான் கீழே பாருங்க, வலம்மா எதுக்குள்ள ஈமானு ஃபி குலுபிக்கும், அவங்களோட மனசுல இன்னும் ஈமான் புகு புகுல இன்னும் வரல அப்படின்னா ஈமான் வந்து ஒரு பிலீஃப் இல்லையா? அம்மா எதுக்குள்ள ஈமானு ஃபி குலுபிக்கும், சரிதானே? உங்களுடைய மனசுல ஒன்று ஈமான் வரல, அப்போ வந்து நம்ம ஃபீ குலுபிக்கும் வந்து பயன்படுத்தும். ஏன் பயன்படுத்தினா குலூப் அவங்களுடைய ஹார்ட் ஹார்ட் யார் யாரோட மனசுல ஈமான் வந்திருக்கோ வரல நமக்கு தெரியாது. அப்போ அது அன்ஸ்பெசிஃபைட்னால அங்கே ஃபீ வந்து இடம்பெற்றிருக்கு. இதே கான்செப்ட் தான் நம்ம ஃபதுக்குலி ஃபி இபாதி வதுக்குலி ஜன்னதி பார்க்குறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து சொன்னா அந்த ஆத்மாவை பார்த்து ஃபதுக்குலி ஃபி இபாதி, என்னுடைய அடியார் போய் நுழைஞ்சுக்க, வதுக்குலி ஜன்னதி, என்னுடைய சொர்க்கத்துல போய் நுழைஞ்சுக்க சொல்றோம். எந்த அடியாருன்னு அன்ஸ்பெசிஃபைட் நமக்கு தெரியாதனால ஃபீ வந்திருக்கு. ஜன்னா வந்து it is a special place which Allah has promised. அப்போ அதுல வந்து ஃபீ வரல. ஸோ அதுதான் வந்து நம்ம இந்த பாடத்துல அந்த வேர்புக்குள்ள யூசேஜ் நம்ம பார்க்கணும். அப்புறம் பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், நம்ம இஸ்முல் ஃபாயில் வந்து லெசன் ஃபோர்ல பார்த்துருக்கோம். இப்போ சில பேட்டர்ன் நம்ம பார்க்கணும். அதில் பேட்டர்ன் வந்து ஃபஆலுன், ஃபஈலுன், ஃபஊலுன், ஃபஈலுன், மிஃபாலுன், மொத்தம் அஞ்சு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சு பேட்டர்னும் வந்து தே டினோட் intensity, தீவிரம், ரொம்ப தீவிரமான ஒரு விஷயத்தை குறிக்கிறது. இது பேர் நம்ம இஸ்முல் முபாலகான்னு சொல்லுவோம், அல்லது சியகோ முபாலகத்து இஸ்முல் ஃபாயில். பேட்டர்ன்ஸ், சியகனா patterns denoting intensity in the இஸ்முல் ஃபாயில். இஸ்முல் ஃபாயில் உள்ள இன்டென்சிட்டியை குறைக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம். உதாரணம் பாருங்க, ஃபஆல் பேட்டர்ன் காஃபிருன் கஃபாருன். காஃபிர்னா அல்லாஹ், அல்லாஹ் பேர் காஃபிர், கஃபார்னா அல்லாஹ் பேர் தான். ஏன்னா அல்லாஹ் தான் வந்து அதிகம் மன்னிக்கக்கூடியவன், எவ்வளவு தவறு செஞ்சாலும் மன்னிக்கக்கூடியவன். ராசிக்குன்னு அல்லாஹ்வோட பேர் தான், ஒன் who provides. ரஸாக்குன்னு one who provides much, நிறைய கொடுக்கக்கூடியவன் அவன் தான் இல்லையா? அப்போ அந்த ஆக்கிலுன்னா சாப்பிட்றவன், அக்காலுன்னா சாப்பா சாப்பாடுறவன், சாப்பிட டேர் பண்ணுவாங்க, ஈட்டோஹாலிக். அதே மாதிரி ஃபஆல்னு வந்து மாதிரி ஃபஈலுன்னு இருக்கு, அலீமுன் சமீமுன். ஃபஊலுன்னு இருக்கு, கஃபூருன் ஷகூருன் அபூசுன் அகூலுன். ஃபஈலுன் வந்து ஹதீருன், மிஃஆல் வந்து மிஅதாவுன். இந்த ஃபைவ் பேட்டர்ன்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணும் முபாலகா. Okay, or we say siyagu mubalaghati ismul fa'ili, the patterns denoting intensity in the ismul fa'il. Final point, the point number seven, la buddha. This la is lam nafil jins. Okay, இது absolutely எல்லாத்தையும் வந்து நோன் ஆக்கிடும் இந்த லா லா இலா இதெல்லாம் படிச்சோம் இல்லையா, அந்த லா போன இருபத்தி ஒரு படத்துல படிச்சோம். புத்தனா டு எஸ்கேப், லா புத்தனா absolutely there is no escape, உன்னால எஸ்கேப் ஆகவே முடியாது. இக்திபார் டெஸ்ட், எக்ஸாம் எல்லாம் வெளியே ஏற முடியாது. So in other words, one must take rest, take the test. One must take the test. So லா புத்தனா there is no absolute, there is no escape escape. அது வேற விதமா நீங்க இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ எக்ஸாம் எழுதாம நீ போக முடியாதுன்னா அப்போ என்ன அர்த்தம்னா ஒன் should take test. ஒரு ஆள் கட்டாயமா டெஸ்ட் எடுத்து தான் ஆகணும் இல்லையா? So but it literally means there is no escape from the test, but it can be translated one must take the test. So கட்டாயமா இந்த பரீட்சை எழுதி ஆகணும்னா லா புத்த மினல் இக்திபார். This lam is called lam nafil jins. இது நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். இது அடிஷனல் கருத்து என்னன்னா, மஸ்தர் முவல் is used. ஒருவேளை இந்த மினல் இக்திபார் இந்த மின் may be omitted if masdar muawwal is used. For example, la budda an taktuba lahu, you must write to him. La budda an taktuba lahu. La budda an nusafira, we must travel. மின் வந்து நம்ம எடுத்துடலாம். ஓகே, மஸ்தர் முவல் யூஸ் பண்ணனால. La budda an tata'allamu tashghil al-hasub, you must know the operating of the computer. Correct? So in the main points have been given in detail, subhanallah, by Doctor Fabdul himself. We have also analyzed one by one. Now let us uh, go to the vocabulary part.
Vocabulary list mentioned in the lesson number uh, twenty-three. اقترح اقتراحا to suggest. Very important. To comment, uh, feedback எல்லாம் சொல்லுவோம்ல, அது اقترح. இத்தலஅ அலா யூஸ் பண்ணணும். Where whenever you use இத்தலா, you should use ala. Ittila and that is your masdar form. To look into, to be informed. انتظر ينتظر انتظارا to wait. تعميم circular notification. ازدحم ازدحم ازدحاما to be crowded. انتقل ينتقل انتقال to shift, to move. طوابق طوابق story of a building. Floor, first floor, second floor. Sadidun, not shadid. Shadid not severe. Sadid. Correct, right, straight to the point சொல்லுவோம்ல, அதான் சதீத். خلا يخلو خلوا to be empty, to be to vacant. Istafa yastafi istafi istifa to choose, to select. Khalin al khali empty. Mustafa istafa istifa Mustafa is chosen. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் முஸ்தபா, ஒரு பட்ட பேர் இல்லையா? முஸ்தபானா the person who has been chosen, அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முஸ்தபா. முஸ்தபன் அலிஃப் போனால் முஸ்தபா. இஜ்தனப இஜ்தனபு இஜ்தினாபன் to avoid. தஜஸ்ஸஸ தஜஸ்ஸசு தஜஸ்ஸுசன் to spy. இது ஃபார்ம் ஃபைவ் ஆஃப் கோர்ஸ் முன்னாடி படிச்சிருக்கோம். ظن يظن ظن plural ظنون assumption, doubt, suspicion. Zannun means the noun form. Irtaba iqtiyaba to backbite. Ismun asam sin. Tawwabun the oft forgiving. Ittaka ittaki ittikan to be mindful of Allah, to be pious. Point number two, to take shelter. Point number eight. Rahima yarhamu rahma to have mercy. Iktafa iktafi iktifa to content oneself, to be satisfied. Form number eight. Rahimu, the five wasn't we wasn't the compassionate. Ar-Rahman, the most merciful. Iktaraba yaktaraba iktiraban to draw, to draw near. அருகில அருகாமையில் செல்றது. Yakhtar yakhtar ikhtiyar to select, to choose. Mukhtarun, the person who is selecting or selected, chooser or chosen. நான் முன்னாடி படிச்ச இஸ்முல் ஃபாயிலும் இஸ்முல் மஃபூலும் ஒரே ஃபார்ம் தான். இதுக்கும் ஃபெல் முதாஃபுக்கும் of uh, form number eight will have the same form. Intaha, intahi, intiha, to finish, to end, to come to close. Muntasafun, middle. Mumtahinun, examiner. Imtahana, imtiha, imtahin, imtihanan, to examine. Ishtaraka, yashtariku, ishtirakan, to participate, to take part. Ikhtabara, yakhtabaru, ikhtibar, to test, to examine. Iltarra, yaltarru, iltirar, to compel. Hakkun, hukukun, to truth or right. Iltarra, yaltarru, muztarrun, compeller and compelled, because uh, the fi'l mudaf will have the same form of ism fa'il and maf'ul. So muzdar means compeller, the person who is compelling, and muztarrun, the person who has been compelled. Iltahaka, iltahiku, iltihaq, to join. Iftaraka, iftarik, iftirak, to be separated. Muftarikun, muftarakut turuk, crossroads. அந்த முஃப்தரக்கு துருக் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேர்டு, crossroads. Shabbaha, tashbih, shabbaha yushabbihu, tashbih, form number two, to liken, to be similar. Ittafa, ittafa, irtifa, to be rise, to rise. Grammarly we say have primary case ending, dhamma or its equal secondary ending. Form number eight. Ijtama, ijtama, ijtima, to come together, to assemble, to meet. Zana, yazinu, zainan, to decorate, to beautify. Ijtama உடைய masdar form is ijtima, meeting. Izdana, izdanu, izdiyanan, to be decorated. From zana. So அந்த தா வந்து தாலா மாறிடும் இல்லையா? அதனால தான் ஜான வந்து is is தான, ஆக்சுவலி தா வந்து இங்க தாலா மாறிடுது. காரணம் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜா இருக்கனால. அதே மாதிரி ஜகர எஸ்குரு ஜிக்ரன், to mention, to remember. இஸ்ஸக்கர் also to mention. But இங்க என்ன ஆயிடுச்சு? மாறிடுது இல்லையா? சஃபா எஸ்ஃபு சஃபான், to be or become clean, unpolluted. Idda'a, iddi'an, to lay claim, to allege, to allege, allegation. Allegation சொல்றதுக்கு இத்தா நம்ம டு கிளைமுக்கு அதை நம்ம சொல்லுவோம். To to claim the allegations, right? Zalama எதுலிமு ஜுல்மன். இத்தலம பாருங்க, இத்தலம, டு பி ராங். என்ன ஆயிடுச்சாங்க? இந்த செகண்ட் ரேடிக்கல் தா வந்து தோவா மாறிடுது. இத்தொலம, to be wrong, to be oppressed. அதே மாதிரி இத்தஜஹ இத்திஜா, The ta will get assimilated. I mean, waw will, waw will get assimilated. It is yutajaha, it becomes ittajaha. Yuta, yutahada becomes ittahada. Ittahada, ittihad, to unite. அதே மாதிரி வசல, யூத்தசல becomes இத்தசல். இத்தசல, இத்தசல், இத்திசால். ரொம்ப முக்கியமான ஒரு verb இது, டு கான்டாக்ட். எப்பவுமே இத்தசல, இத்தசல் யூஸ் பண்ணா பி யூஸ் பண்ணணும். இத்தசல் து பிஹி, I contacted him. பிஹி. இத்தசல் து ஹூ சொல்லக்கூடாது. இத்தசல் து பிஹி, பா யூஸ் பண்ணணும். ப்ரிப்போசிஷன் பி யூஸ் பண்ணணும். இத்தஃபக, இத்திஃபாக் to agree. நகல, நக்லன், to move something from its place, to transport, to transfer, to remove. இஸ்தமஅ, இஸ்திமா, to listen, இலா யூஸ் பண்ணணும். இம்தலா, இம்திலா, to be filled up. அதா யுதி இதா, to to broadcast. Number four. இஸ்தபர, இஸ்திபாரன், to be patient. முசிஉன், radio announcer. சபீலுன், சுபுலுன், way, path, road for, and is used as masculine is feminine. Iltazama, iltizam, to embrace. Multazamun, just we read, part of the eastern wall of the Kaaba between the door and the black stone, which is held as though in embrace. Ibtasama, ibtisam, to smile. Abasa, ubus, to frown. Ihtasaba, ihtisab, to do something to please Allah subhanahu wa ta'ala, to expect. One number eight. Haythu, where. Of the of them to bite. Ittakhada, ittikhadan, ittikhad, to adopt. Azama, id'am, form number four. And grammar to merge a letter with another, to assimilate. இதுதான் பண்றது, சேர்ந்து கம்பைன் பண்ணி மெர்ஜ் பண்றது. தவக்கா, தவக்குவன், form five, to expect. சுஅபான், snake. கலீலுன், friend, bosom friend. அஹில்லாஹு ஃபுலான். நஸஅ, நஸஅன், to draw forth, to pull out. சத்த, படிச்ச சதீத், to block up. சத்த, சத்தன், சத்த யசுத்து சத்தன், யசுத்து மசுத்தல் மஃஊலின். It fills up the place of two mafuls, that is, function as two mafuls in grammar.